தினசெய்தி சமுத்திரம் தொலைக்காட்சிக்கு வரவேற்கிறோம். திருப்பாப்புலியூர் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கார்த்திகை தீப விளக்குகள் கண்காட்சி மற்றும் விற்பனை. கடலூர் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கார்த்திகை தீப விளக்குகள் கண்காட்சி மற்றும் விற்பனை நிகழ்ச்சி கடலூர் திருப்பாப்புலியூர் தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் கடலூர் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு கடலூர் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் உட்கோட்ட நிர்வாக நடுவர் ஜே. சுந்தர்ராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கார்த்திகை தீப விளக்குகள் கண்காட்சி மற்றும் விற்பனையை துவக்கி வைத்து சிறப்பு சொற்பொழிவாற்றினார். இந்த கண்காட்சியில் பித்தளை விளக்குகள், மண் விளக்குகள், பித்தளை சிலைகள், வெண்கல சிலைகள், வாகை மரத்தினால் உருவாக்கப்பட்ட பல வகை மர சிற்பங்கள் மற்றும் வீட்டு அழகு பொருட்கள், சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டு பொருட்கள், நகை அணிகலன்கள், சுங்குடி சேலைகள், தஞ்சாவூர் ஓவியங்கள் மற்றும் கலைத்தட்டுக்கள், செம்மரத்திலான கலைப்பொருட்கள், சந்தன மாலைகள் உள்ளிட்ட பொருட்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இந்த கண்காட்சியில் குறைந்தபட்சம் ரூபாய் இரண்டு முதல் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வகையான கைவினைப் பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள கைவினைப் பொருட்களுக்கு பத்து சதவீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. கண்காட்சி ஏற்பாடுகளை நிலைய மேலாளர் கார்த்திக் செய்திருந்தார்.
ஆமாம்மா.